எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட்-02-2024, கிழமை வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் 17ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்கப் பெருமாள். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. எமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி திரையோதசி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று மாத சிவராத்திரி மற்றும் மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் அனுகூலம், கடகம் முயற்சி, சிம்மம் கவலை, கன்னி யோகம், துலாம் ஏமாற்றம், விருச்சிகம் மேன்மை, தனுசு அன்பு, மகரம் மகிழ்ச்சி, கும்பம் அமைதி, மீனம் போட்டி. மருத்துவ குறிப்பு: எலுமிச்சை சாற்றை தேன் கலந்து பருக வறட்டு இருமல் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: பிறருக்காகச் செய்யும் மிகச்சிறிய முயற்சியும் உள் இருக்கும் சக்தியை எழுப்புகிறது.